ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் இந்த நாளிலே வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? அந்த நாளிலே கூட நாம் ஒருவரை ஒருவர் சந்தித்துக் கொள்ளும்படியாய் தேவன் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். பிரியமானவர்களே, எஸ்ராவின் புஸ்தகம் 7வது அதிகாரத்திலே 6வது வசனம். இந்த எஸ்ரா இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் அருளிய மோசேயின் நியாயப்பிரமாணத்திலே தேறின வேதபாரகனாயிருந்தான். அவனுடைய தேவனாகிய கர்த்தருடைய கரம் அவன் மேல் இருந்ததினால் அவன் கேட்டவைகளை எல்லாம் ராஜா அவனுக்கு கொடுத்தான். இந்த எஸ்ரா ஒரு வேத பண்டிதன், வேதத்தின் மேல் பிரியமாயிருக்கிறவன். மோசேனிடத்திலே ஆண்டவர் கொடுத்த நியாயப்பிரமாணம் எல்லாவற்றையும் கற்று தேர்ந்தவன். இப்போ நம்முடைய கரத்திலும் அந்த புஸ்தகம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, வேதாகமம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த வேதாகமத்தை நாம் அன்றாடம் வாசிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும் என்பதை நாம், என் அன்பு தேவ பிள்ளையே, ஒவ்வொரு நாளும் உணர்ந்து இந்த வேதத்தை படிக்க வேண்டும். அவன் அதில் தேறினவனாய் இருந்தானாம். அதில் எல்லாவற்றையும் நியாயப்பிரமாணத்தில் எல்லாவற்றையும் தேறின, அப்படி கை கொண்டு அப்படியே கரெக்டாக நடந்து கொண்டிருந்தவன். இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு யாவற்றையும் தேவன் பழைய ஏற்பாட்டு காலம் புதிய ஏற்பாட்டுக்கு எல்லாவற்றையும் நம்முடைய கரத்திலே கொடுத்திருக்கிறார். இந்த வேதத்திலே இரவும் பகலும் தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லப்படுகிறது. இதில் நாம் அப்படிப்பட்ட ஒரு பாக்கியமுள்ள பிள்ளைகளாய் இந்த வேதத்தை நேசித்தால் தேவனுடைய கரம் நம் மேலே இருக்கும். வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சந்தோஷம் உண்டாகும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அப்ப இந்த வேதத்தை நேசிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளோடு கூட தேவனுடைய கரம் இருந்து கொண்டே தான் இருக்கும். அப்ப தேவனுடைய கரம் அந்த பிள்ளைகளோடு கூட, அதாவது வேதத்தை <clears throat> நேசிக்கிற, வேதத்தை வாசிக்கிற, அதன்படி நடக்க தன்னை ஒப்பு கொடுக்கிற, வேதத்துக்காக பயப்படுகிற, சத்திய வசனத்துக்காக பயப்படுகிற ஒவ்வொரு பிள்ளைகளும் இந்த வேதத்தை வாசிக்கிறவனும் கேட்கிறவனும் அதன்படி நடக்கிறவன் பாக்கியவான் என்று சொல்லி வெளிப்படுத்துகிற 1:3 சொல்லுகிறது. இப்போ இந்த வேதத்தில் எஸ்ரா அப்படியே தேறி போயிருந்தான். இன்றைக்கு நாமும் கூட இந்த வேதத்தில் பிரியமாக இருக்கும் பொழுது ஒரு பைபிள் காலேஜ் டீச்சராக லெக்சராக இருக்கணுன்றதை நான் சொல்ல வரல. இரவும் பகலும் படித்தா போதும். அல்லேலூயா. தேவ சமூகத்துக்குள்ள அதன்படி நடந்தால் போதும். அப்போ கர்த்தருடைய கரம் நம்ம மேலே வந்து இறங்கிவிடும். அப்போ கர்த்தருடைய கரம் நம்ம மேலே வந்துருச்சுன்னா நம்ம கேட்கிறது யாவற்றையும் பெற்றுக்கொள்ள முடியும். எஸ்ரா கேட்டது எல்லாவற்றையும் ராஜா கொடுத்தானோ செய்தானோ. அப்போ கர்த்தருடைய கரம் நம்ம மேலே இருக்கணும்னா இது நம்முடைய இருதயத்துக்குள்ளாக இருக்கணும்.
இது மேலே ஒரு ஆசை வரணும், இது மேலே ஒரு பிரியம் வரணும், வேதத்தின் மேலே பிரியம் வரணும். அப்படி வந்துருச்சுன்னா கர்த்தருடைய கரம் நம்ம மேலே வந்துருங்க. அப்போ கர்த்தருடைய கரம் நம்ம மேலே வந்துருச்சுன்னா நம்ம கேட்கிறது எதுவோ அதை ராஜாதி ராஜா இயேசு செய்வார். ஹல்லேலூயா. இயேசு செய்வார். நிறைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் வேதத்தை படிச்சிங்களா, இன்னைக்கு ஒரு வசனத்தையாவது படிச்சிங்களான்னு சொல்லி கேட்டால் தலை குனிஞ்சிருவாங்க. அப்புறம் செய்யல ஆண்டவர் எப்படி செய்வார்? கர்த்தருடைய கரம் உன் கூட இருந்துச்சுன்னா நீ போகிற இடமெல்லாம் அநேக கரங்களை கர்த்தர் உனக்காக உதவியாக நீட்டுவார், தயவு செய்யும்படியே நீட்டுவார். கர்த்தருடைய கரம் உன் கூட இருந்துருச்சுன்னா உனக்கு கொடுக்கக்கூடிய கரங்களை கர்த்தர் உனக்கு முன்பாக கொண்டு வருவார். ஹல்லேலூயா. எல்லாவற்றிலும், அது எந்த காரியமா இருந்தாலும், பிசினஸ் எந்த A to Z வரைக்கும் நான் சொல்றேன். ஆமென். ஹல்லேலூயா. அந்த எஸ்ரா கேட்டது எல்லாவற்றையும் ராஜா கொடுத்தானா. யோவான் 15:7 சொல்லுது, நீங்கள் என்னிலும் 15:7 நீங்கள் என்னிலும் என் வார்த்தை உங்களில் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி பாருங்க. அதுவும் வார்த்தை. அந்த வார்த்தை தான் இயேசு கிறிஸ்து. அப்போ அவர் நமக்குள்ளாக இருந்துட்டார்னா அவருடைய கரம் நம்மை நடத்தி கொண்டே இருக்கும். பயப்படாத, நான் உனக்கு துணை நிற்கன், வலது கரத்தை பிடித்து சொல்லுகிறேன் என்று சொல்லுகிறாரே, அந்த தேவன் தான் நமக்கு யாவற்றையும் கொடுக்கும்படியாக ஆண்டவர் தயவு பாராட்டுகிறார். இன்றைக்கு உன் வாழ்க்கையில் எதெல்லாம் கிடைக்காமல் இருக்குதோ அது எல்லாவற்றையும் அப்பாவுக்கு தெரியும். எல்லாவற்றும் எல்லா காரியமும் அப்பாவுக்கு தெரியும், உனக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். என் வாழ்க்கையில் என்ன அப்படின்றது எனக்கு தெரியும், உன் வாழ்க்கையில் என்ன என்பது உங்களுக்கு தெரியும். இது எல்லாமே ஆண்டவருக்கு தெரியும். அப்போ அதெல்லாம் நமக்கு வரணும் அப்படின்ற ஒரு ஆசை நமக்குள்ளாக இப்போ வந்துடுச்சு, நான் விசுவாசிக்கிறேன். அப்போ வேதத்தை ரெகுலராக படிப்போம். அவருடைய துணையோடு அவருடைய கரத்தோடு கூட நாம் தேவ சமூகத்துக்குள்ளாக கடந்து போவோம். நமக்கு எது வேணும், எது கிடைக்கணும்னு சொல்லி நம்ம அங்கலாய்த்திருக்கிறோமோ, எதை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆசை நமக்குள்ளாக இருக்கிறதோ அதை அப்படியே கர்த்தர் கொடுப்பார். அதில் மாற்றமே கிடையாது. உண்மையா என் அன்பு தெய்வ பிள்ளையே, உனக்கு அது கொடுக்கப்படும். ராஜாதி ராஜா உனக்கு அதை கொடுப்பார். கொடுக்கும்படியாக அநேகர்களை எழுப்புவார். தேவனுடைய ஆவியானவர் சொல்லுகிறதை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் தீர்க்க தரிசனமா. என் அன்பு தெய்வ பிள்ளையே, இந்த எஸ்ராவை போல தாவீதை போல தெய்வ சமூகத்துக்குள்ளாக வேதத்தின் மேலே ஆசையாய் பிரியமாய் நேசமாய் இருப்போம், கற்றுக்கொள்வோம். கர்த்தர் நம்மோடு கூட இருந்து நமக்காக யாவையும் செய்து முடிப்பார். நாம் கேட்டுக்கொள்வது எல்லாவற்றையும் கர்த்தர் கொடுப்பார். நேசிப்போம், வாசிப்போம், பெற்றுக்கொள்வோம்.
செபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் நல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். நாளில் எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். எஸ்ரா ஆண்டவரே மோசேனுடைய நியாயப்பிரமாணத்திலே ஆண்டவரே கற்று தேறினவனாய் இருந்தான். எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற உம்முடைய ஆண்டவரே நியாயப்பிரமாணம், உம்முடைய சத்திய வசனத்திலே இரவும் பகலும் நாங்கள் தியானமாக இருந்து, இது மேல் பாசமாக இருந்து, இதை நேசித்து வாசித்து உம்முடைய சமூகத்துக்குள்ளாக எங்கள் வாழ்க்கையில நாங்கள் பெற்றுக்கொள்கிற யாவற்றையும் ஆண்டவரே சம்பூரணமாய் நாங்கள் பெற்றுக்கொள்ள கர்த்தர் கிருபை செய்யும். டேடி, நீர் அப்படி செய்யப்படுவதற்காக ஸ்தோத்திரம். யாரெல்லாம் அப்படி வேண்டிக் கொள்கிறார்களோ, யாரெல்லாம் தங்களை ஒப்புக் கொடுக்கிறாரோ, அவருடைய வாழ்க்கையிலெல்லாம் கர்த்தர் நீங்கள் கொடுக்க முடியாது ஜெபிக்கிறேன். டேடி, நீர் அப்படி செய்வதற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலே பிறந்த நாள், திருமண நாளை கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளை பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே நான் வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். உம்முடைய ஆசீர்வாதத்தின் கரம் கூட இருக்கட்டும். கர்த்தர் பலத்த காரியத்தை செய்யும். இயேசுவின் ரத்தம் செய். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். ஜெபங்கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.